வணக்கம். கதை மூலம் ஆங்கிலம் அறிவோம். Once upon a time in a distant country there lived a widow. The widow was very poor. She had a young son named Alauddin. Alauddin did not like to work. He used to play and roam the whole day with his friends. His mother was totally disappointed with his son's idleness. ஒரு காலத்தில் தொலைதூரத்தில் உள்ள ஒரு நாட்டில் கணவனை இழந்த பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தார். அவர் மிகுந்த ஏழை. அவருக்கு சிறு வயது மகன் அலாவுதீன் என்று பெயர். அலாவுதீன் மிகுந்த சோம்பேறியாக இருந்தான். அவன் வேலை செய்ய விரும்புவதில்லை. எப்பொழுதும் சுற்றித் திரிதலில் ஆர்வமாக இருந்தான். அவனுடைய நண்பர்களுடன் வீணாக பொழுதை போக்கினான். அதனால் அவனுடைய அம்மாவுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவனுடைய சோம்பேறித்தனத்தை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டாள். One day an outsider visited their village. He was in search of a young idle boy. The man came to know about Alauddin and approached him. Alauddin was playing with his friends. Are you Alauddin? Asked the man. Yes, but who are you? I cannot recognize you, said surprised Alauddin. ஒரு நாள் வெளியூரிலிருந்து ஒருவன் அந்த கிராமத்திற்கு வந்தான். அவுட் சைடர்னா வெளியூர்லேருந்து வந்தவன். He was in search of the young idle boy. அவன் சோம்பேறியான ஒரு சிறுவனை தேடிக்கொண்டிருந்தான். அலாவுதீன் பற்றி கேள்விப்பட்ட அந்த மனிதன் அவனை தேடி போனான். அலாவுதீன் தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். அந்த சிறுவனிடம் சென்றவன், நீதான் அலாவுதீனா என்று கேட்டார். ஆம், ஆனால் நீங்கள் யார்? எனக்கு உங்களை தெரிந்த மாதிரி இல்லையே என்று ஆச்சரியப்பட்ட அலாவுதீன் கூறினான். I am your uncle, your father's cousin, said the stranger. அந்த புதியவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் உன்னுடைய அங்கிள், உன்னுடைய ஃபாதரோட கசின்னா ஃபாதரோட சித்தப்பா பையன் அல்லது பெரியப்பா பையனை தான் நம்ம கசின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். He further said, ஃபர்தர்னா மேலும், மேலும் தொடர்கிறார். I want to meet your mother as I could not meet her when your father died. உங்கள் அப்பா இறந்த பொழுது நான் வந்து உங்கள் அம்மாவை பார்க்க முடியல. The stranger gave two gold coins to Alauddin and told him that he would visit his mother in the evening. அந்த புதியவர், ஸ்ட்ரேஞ்சர்னா புதியவர், ரெண்டு கோல்டு காயின்ஸை அலாவுதீன்ட்ட கொடுத்துட்டு நான் வந்து ஈவினிங் உங்களை உங்கள் அம்மா வந்து விசிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
Alauddin was very much excited to get the gold coins. He rushed to his house and narrated the whole story to his mother. Alauddin's mother could not recollect about the so-called cousin of her husband. Alauddin வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். எக்ஸைட் ஆகிட்னா என்ன, ரொம்ப ஒரு மாதிரி பரபரப்பாயிட்டான். ரொம்ப க இந்த மாதிரி கோல்டு காயின் கிடச்சோன்னே ரொம்ப பரபரப்பாக வந்து அவனோட ரொம்ப சந்தோஷப்பட்டான். He rushed to his ஹவுஸ்னால், ரஷ்டுனா வேகமாக ஓடுதல், தன்னுடைய வீட்டை நோக்கி வேகமாக ஓடுகிறான். அண்டு நெரேட்டட், நெரேட்டட்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அந்த கதையை சொன்னான். The whole story to his mother. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்சர், புதியவன் வந்து என்னை பார்த்தா அங்கிள்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறான். ஆனால் அலாவுதீனுடைய மதருக்கு குட் not recollect, அவனால் ஞாபகப்படுத்தி பார்க்க முடியல, இந்த மாதிரி ஒரு கசின் வந்து தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தி பார்க்க முடியவில்லை. However, she prepared a sumptuous dinner with the help of the gifted gold coins. Anyway, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த கிஃப்டட் கோல்டு காயின்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பயன்படுத்தி ஒரு ஆடம்பரமான விருந்துக்கு தயார் பண்ணாங்க. இந்த ஈவினிங் மாலை நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்ட்ரேஞ்சர் விசிட்டட் தம், அந்த ஸ்ட்ரேஞ்சர் வந்து அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. With boxes of sweets and dry fruits, இனிப்பு பெட்டிகளும் உலர் பழங்களும் வாங்கி வர்றாங்க. They all had dinner. அந்த மூணு பேருமே யார், அந்த ஸ்ட்ரேஞ்சர், தென் அலாவுதீன், அவங்க மதர், மூணு பேரும் டின்னர் வந்து சாப்பிட்றாங்க. After dinner the stranger asked about Alauddin. சாப்பிட்ட பிற்பாடு ஸ்ட்ரேஞ்சர் வந்து அலாவுதீனை பற்றி கேட்குறாரு. Alauddin's mother, who was sad with Alauddin's laziness, complained. Alauddin mother வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஏற்கனவே அலாவுதீன் ரொம்ப சோம்பேறித்தனமாக உள்ளான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. The stranger said, I mend his future if you send with me. Mend அப்படின்னா நான் உருவாக்குகிறேன், அவனுடைய எதிர்காலத்தை நான் உருவாக்குகிறேன், நீ எங்களுடன் என்னுடன் உன்னுடைய மகனை அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். Alauddin's mother readily agreed to his proposal and asked Alauddin to go with him. அலாவுதீனுடைய அம்மா வந்து உடனடியாக, ரெடிலினா உடனடியாக அக்ரி பண்ணுற பண்ணுறார். எதுக்கு? அவர் சொன்ன ப்ரப்போசலுக்கு அக்ரி பண்ணுறாங்க. ஸோ அலாவுதீனை கூட போக சொல்கிறார்.